தகைத்தமிழ் வலையொலி நண்பர்களுக்கு வணக்கம். நாம இன்னைக்கு இந்த பகுதியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா முத்துப்பட்டன் கதை அப்படிங்கிறது தான் பார்க்க போறோம். இது வந்து உங்களுக்கு UGTRB, PGTRB, college டிஆர்பிக்கு வந்து உதவியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த முத்துப்பட்டன் கதை அப்படிங்கிறது வந்து நெல்லை மாவட்டத்துல இன்னைக்கும் வில்லுப்பாட்டாக வந்து பாடப்பட்டு வருது. இதை வந்து பதிப்பித்து வெளியிட்டவர் யாரு அப்படின்னா நா. வானமாமலை. இதோடைய முதற் பதிப்பு 1971 வந்து வெளிவந்திருக்கு. இந்த கதையோட கரு ஜாதி, ஜாதிய கொடுமை, அதை மையப்படுத்தி தான் இந்த கதை வந்து அமைந்திருக்கு. இந்த கதை வந்து எப்படி தொடங்கும் அப்படின்னா, பல வளம் நிறைந்த ஒரு ஆரிய நாடு. அந்த நாட்டுல ஒரு அந்தணர் குடும்பத்துல 7 சகோதரருக்கு பின்னாடி முத்துப்பட்டன் அப்படிங்கிறவங்க பிறக்கிறார். முத்துப்பட்டன் வந்து பல கலைகள் பயின்றார். எல்லா கலையும் அவருக்கு வந்து தெரியும். பல கலைகள்ல வல்லவரா இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நீதி, நேர்மை, சத்தியம் இதுல எல்லாம் அவர் வந்து தவறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையான மனிதரா இருந்தார். ஆனா அவங்க அம்மா, அப்பா, அவங்க சகோதரர்லாம் அந்த மாதிரி இல்லை. அதனால அவங்களோட இவங்களால ஒத்து வாழ முடியாததுனால என்ன செஞ்சுட்டாங்க, வேற ஊருக்கு போறாங்க. என்ன ஊருக்கு போறாங்க அப்படின்னா கொட்டாரக்கரை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கு போறாங்க. அங்க ராமராஜன் ஒரு சிற்றரசனிடம் சேவகத்துக்கு வந்து இருக்கிறாங்க. அண்ணன்மார்களும் என்ன செய்யறாங்க, எங்கெல்லாமோ தம்பியை தேடி தேடி போறாங்க. ஒரு டைம்ல வந்து கொட்டாரக்கரைக்கு வந்துட்டாங்க. கொட்டாரக்கரையில தன்னுடைய தம்பியை முத்துப்பட்டனை வந்து பார்த்துட்டாங்க. சரி, அவனையும் நம்ம கூட அழைச்சிட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. முத்துப்பட்டனும் என்ன செய்யறான், சரி இவ்வளவு தூரம் அண்ணன் வந்து நம்மளை கூப்பிடுறாங்களே நம்மளும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசன் கிட்ட சொல்லிக்கிட்டு என்ன செய்யறாங்க, அண்ணன்மாரோட வந்து புறப்பட்டு போறாங்க. ஆரியன் கோயில், குளத்துப்புளி, சபரிமலை இந்த ஊரெல்லாம் கடந்து கடந்து அப்படியே நடந்து வராங்க. ஒரு டைம்ல சொரிமுத்து பாதை, அந்த சொரிமுத்து பாதை வழியா அப்படியே தளவாய் கோட்டைக்கு வராங்க. அங்க வந்து நைட்டு சரி இங்க வந்து நம்ம இரவை வந்து கழிச்சுட்டு நாளைக்கு போகலாம் அப்படின்னு ஒரு எண்ணத்துல வராங்க. இந்த நேரத்துலதான் முத்துப்பட்டனுக்கு வந்து தாகமா இருக்கு. சரி, அங்க ஒரு அரச மரத்துக்கு பக்கத்துல ஒரு தண்ணி, ஒரு துறை இருக்கு, தண்ணீர் நீர்த்துறை இருக்கு, அங்க நம்ம இறங்கி தண்ணீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பட்டன் என்ன செய்யறாங்க, தண்ணீர் குடிக்க போறாங்க. அப்பந்தான் அவங்களுக்கு ஒரு பாட்டு சத்தம் வந்து கேக்குது. அந்த பாட்டு சத்தம் அவங்க உள்ளத்தை அப்படியே உருக்குது. ஏன்னா அது வந்து ரொம்ப ஒரு இனிமையான ஒரு குரல். அந்த குரல்ல அப்படியே யாரோ பாடுறது மாதிரி பாட்டு சத்தம் கேக்குது. பாவையர் பாடும் ஓசை இனம் தெரியாமல் கேட்டு ஏங்கியே முத்துப்பட்டன் வனந்தனில் சுத்தி ஓடி மறித்திட்டான் பெண்கள் தன்னை. அங்க பார்த்தா 2 பொண்ணுங்க இருக்கிறாங்க. அவங்கதான் அந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க. அப்போ அவங்க முத்துப்பட்டன் நேரா அந்த பொண்ணுங்க முன்னாடி போய் ஓடி போய் நிற்கிறாங்க. நின்று அவங்கள வழி மறிக்கிறாரு. பொண்ணுங்க அப்படின்னு பார்த்தா அவங்க வந்து தாழ்ந்த ஜாதியை சார்ந்த பொண்ணுங்களா இருக்கிறாங்க. சாம்பசிவநாதர் போல் இருக்கிறீர் சுவாமி, சக்கிலிச்சு நாங்கள் தீண்ட பொறுக்குமோ பூமி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. நீங்க உங்களை பார்த்தா ஐயர்மாருக, நீங்க, நாங்க வந்து தாழ்ந்த ஜாதி பெண்கள், நீங்க இப்படி எங்க முன்னாடி வந்து நிக்கிறீங்களே, இது வந்து பூமிக்கு கூட பொறுக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த பெண்கள் ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க, ஓடி போறாங்க, வீட்டுக்கே ஓடி. அங்க அவங்க அப்பா வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருக்காரு. அவங்க அப்பா பேர் என்னன்னா வாழப்பகடை அப்படிங்கிறவங்க. அவங்க அப்பா கிட்ட போய் இப்படியெல்லாம் ஒருத்தர் வந்து இப்படி எதிர்த்தால வந்து நின்னாரு, அவர் ஐயர்மார் போல இருந்தாரு, அவரு இப்படியெல்லாம் எங்களை வழிமறிச்சினாரு அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு வந்து கோபம் வருது. யாருக்கு? வாழப்பகடை வந்து ரொம்ப கோவப்படுறாரு. ஏன்னா ரெண்டு பொண்ணுங்களோட அப்பா இல்லையா, கோவம் வரதானே செய்யும். ரொம்ப கோவப்பட்டு வெகுண்டு எழுந்து கத்திய கையில எடுத்தாச்சு. கத்திய கையில எடுத்து முத்துப்பட்டனை தேடிட்டு வராரு. சரியா? அங்க வந்து முத்துப்பட்டன் என்ன நிலைமை இருக்காருன்னா, அவர் அப்படியே புழுதியில மயங்கி கிடக்கிறது மாதிரி அப்படியே கிடக்குறாரு. கத்தியை வச்சு வெட்ட வந்தவர் இவர் மயங்கி கிடக்கிறத பார்த்தோன்னா அவருக்கு மனசுல ஐயோ இந்த ஆளையும் அப்படி மயங்கி கிடக்குறாருன்னு ஒரு இரக்கம் வருதுன்னு வைங்களேன். அவர் ஒரு சின்ன கல் எடுத்து முத்துப்பட்டன் மேல அப்படியே வீசுறாரு. வீசினோன்னா முத்துப்பட்டன் அப்படியே கண்ணு மூடி வாழைப்பகடை சொல்றாரு, இப்படி ஒரு என் பொண்ணுங்களை ஒரு ஐயன் வந்து மோசம் பண்றதுக்கு முயற்சி பண்ணியிருக்கான், அவனை நான் பார்த்த இடத்துல வெட்டி கொல்லணும்னு தான் ஓடி வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவரு முத்துப்பட்டன் சொல்றாரு, இல்ல இல்லையா, நாங்க வந்து இப்படி நான் அந்த பொண்ணுங்களை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தான் அவங்கள வந்து பேசினேன், தவறான நோக்கம்லாம் எனக்கு கிடையாது. இந்த வார்த்தையை கேட்டோன்னே வாழைப்பகடை வந்து வாயடைச்சு போயிட்டாரு. அப்ப இவர் வந்து இந்த முத்துப்பட்டன்லாம் உண்மையா தான் சொல்றானா இல்ல நம்மளை ஏமாத்தி நம்ம பொண்ணுங்களை மோசம் பண்ண நினைக்கிறானா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனசுல வந்து ஒரு குழப்பம் இருந்துட்டே இருக்கு. அவரு சொல்றாரு, அப்ப நீ ஒண்ணு செய், உன் குடுமி உன் பூணூல் இதெல்லாம் நீ நீக்கிட்டு 40 நாள் எங்களை மாதிரி நீ சக்கிலிய தொழில் பண்ணு, செருப்பு வித்துட்டு வா, அப்போ என் மக்களை நான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா இதை கேட்டோன்னா பட்டன் அவர் வந்து ஐயர்மார் வரல ஓடியே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு. பட்டன் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, சரி அவங்க சொல்றதை நல்லா கேட்டுக்கிட்டு அவங்க சகோதரர்கிட்ட வராங்க. நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சகோதரர்கள்ட்ட சொல்றாங்க. ஏற்கனவே சகோதரர்கள்னா நல்லவங்க கிடையாது, அதனாலதான் அவங்கள பிரிஞ்சு அவங்க வெளியே வந்தாங்க இல்லையா. அப்ப இதை கேட்டோன்னா சகோதரர்களை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏடா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, அவங்கெல்லாம் புலையர்கள்டா, அவங்க வந்து செத்த மாட்டை திங்கக்கூடியவங்கடா அப்படின்னு சொல்லி சகோதரர்கள்லாம் சொல்றாங்க. உடனே பட்டன் வந்து சும்மா இருக்கல, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. எப்படி சப்போர்ட் பண்றாரு தெரியுமா? அவங்க செத்த மாட்டை தான் சாப்பிட்றாங்க. ஏன் அவங்க செத்த மாட்டை சாப்பிட்றாங்க? மாட்டுல இருக்கக்கூடிய பால் சாணம் எல்லாத்தையும் நம்ம எடுத்துறோம். அப்போங்களும் நம்ம மீதி கொடுக்கறது வந்து செத்த மாட்டு தானே அண்ணா கொடுக்குறோம், அப்போ அவங்க அதை தானே அண்ணா சாப்பிடுவாங்கன்னு அப்படி சொல்றாங்க. அதே மாதிரி இன்னும் சொல்றாங்க சகோதரர்கள், அவங்கெல்லாம் பூச்சி புழு நண்டு இதெல்லாம் வந்து சாப்பிட்றவங்கடா அப்படின்னு சொன்னோன்னே பட்டன் மறுபடியும் விட்டு கொடுக்காம சொல்றாரு, நீங்க வயல்ல இருக்கக்கூடிய அறுவடை நெல் எல்லாம் நீங்க எடுக்கிறீங்க, அவங்களுக்கு நண்டும் எலியும் தானே அவங்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அப்ப அவங்க அதை தானே சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட்டன் வந்து மாற மாற பேசிட்டே இருக்கான். சரி சகோதரர்கள்லாம் ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இனி இவங்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, நம்ம அம்மா அப்பாட்ட பாத்துக்கலாம்னு சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க.
போகும்போது இந்த பட்டனை விட்டா அவன் வந்து அந்த சக்கிலிய பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிப்பான், அதனால நம்ம வந்து இவனை வெளியே விடக்கூடாதுன்னு ஒரு கல்லறைக்குள்ள போட்டு அடைச்சு போட்டுக்கிட்டு அவங்க வந்து அவங்க அம்மா அப்பாட்ட சொல்றதுக்காக போயிட்டாங்க. முத்துப்பட்டன் வந்து தந்திரமா அந்த கல்லறையில இருந்து தப்பி வெளியே வராங்க. அவங்க குடுமி, அதுக்கப்புறம் பூநூல் இதெல்லாமே வந்து என்ன செய்யறாங்க, தூக்கி எரிஞ்சிட்டு ஒரு நல்ல தோல் வாங்கி அதுல வந்து நல்ல ஒரு செருப்பு தச்சு தோல்ல மாட்டிக்கிட்டு அப்படியே சேரி பகுதிக்கு வராரு. வாழைப்பகடை குடிசை வாசல்ல அந்த செருப்பை கொண்டு போடுறாரு. போட்டோன்னு வாழைப்பகடை வெளியே வராரு. செருப்பை பார்த்தோன்னு அவருக்கு ஷாக் ஆயிட்டு ரொம்ப சந்தோஷமாவும் இருந்தது. இவ்வளோ ஒரு நல்ல மனுஷனா, இவ்வளோத்துக்கு தன்னுடைய குலத்தொழில் குலத்தையே வந்து விட்டுட்டு நமக்காக நம்ம பெண்களுக்காக வந்து ஒரு சக்கிலியனாகவே மாறி வந்திருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாரு. உடனே வந்து கல்யாணத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணாரு. கல்யாணம் நடக்குது. அந்த பெண்களுடைய பேர் வந்து பொம்மக்கா, திம்மக்கா. சரியா? சந்திர சூரிய தேவர்கள் சாட்சியாக முத்துப்பட்டன் வந்து தாலியை வந்து கெட்டுறாங்க. யார் கழுத்துல? பொம்மக்கா கழுத்துலயும் திம்மக்கா கழுத்துலயும் வந்து கெட்டுறாங்க. திருமணம் எல்லாம் முடிஞ்சாச்சு. அன்னைக்கு நைட்டு திம்மக்கா மடியில தலையும் பொம்மக்கா மடியில காலும் வச்சுட்டு அப்படியே தூங்குறாரு. யாரு? பட்டன் வந்து அப்படியே தூங்குறாரு. தூங்கணும்னா அவருக்கு ஒரு பொல்லாத சொப்பனங்களா வருது. என்னன்னா, காப்பு நாணை கரையான் அரித்தது போலவும் கோழி குஞ்சை வெறுகு பூனை பிடித்தது போலவும் பொல்லாத சொப்பனங்களா வருது. சொப்பனம் கண்டு இவர் கண்ணு முழிக்கவும் கதவை தட்டுற சத்தம் கேட்குது. என்னடா இது இப்படி கதவை தட்டுற சத்தம் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு இவர் திறந்து பாக்குறாரு. அங்க பகடையோட அந்த வாழைப்பகடை இருக்காங்களே, அவங்க வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு சின்ன பையன் வந்து வீட்டுக்குள் நுழைஞ்சு வாழைப்பகடையோட மாடு எல்லாமே வந்து ஊத்துமலை வன்னியரும் உக்கிரங்கோட்டை வன்னியரும் வந்து களவு கொண்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா இவர் வாழைப்பகடையை வந்து பழி வாங்குறதுக்காக முத்துப்பட்டனுடைய அப்பாவும் அம்மாவும் வேற யாரையோ வந்து ஏவி விட்டு அவங்களுடைய மாடுகள் எல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, திருடிட்டு போக சொல்றாங்க. இந்த செய்தி வந்து முத்துப்பட்டன் அந்த சின்ன பையன் வந்து சொல்றான். இதை கேட்டோன்னே முத்துப்பட்டனுக்கு ரொம்பவே கோவம் வந்துட்டு வல்லையத்தையும் தடியையும் எடுத்துக்கிட்டு ஒரு நாயும் அவிழ்த்து விட்டுட்டு அவன் வந்து என்ன செய்யறான், போற போடுறான். சரி, கொஞ்ச நேரத்திலே களவு போன மாட்டு மந்தையெல்லாம் அவன் கண்டுபிடிச்சிடான். அதை வளைச்சு அந்த வன்னியரெல்லாம் எதிர்த்து அவன் வந்து என்ன செய்யறான், போரிடுறான். அதுல வந்து 10 பேர் இறக்குறாங்க. ஒருவன் வந்து தப்பி ஓடிட்டான். சரி, போரெல்லாம் முடிஞ்சாச்சு, உடம்புல அங்கங்க காயம் இருக்கு, அதை வந்து தண்ணியில அப்படியே கழுவி அந்த ரத்தத்தெல்லாம் வந்து கழுகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாயோட அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆத்தங்கரையில போய் அப்படியே கழுவிட்டு இருக்காரு. அந்த சினிமாலெல்லாம் காட்டுற மாதிரி பின்னாடி இருந்து ஒருத்தன் குத்துறான். இவர் திரும்பி பாக்குறாரு. அவர் அந்த கத்தியை வச்சு அவர் வந்து என்ன செய்யறாரு, அவனையும் மறுபடியும் குத்துறாரு. முத்துப்பட்டன் கூட வச்சிருந்த நாய் வந்து நேரா வீட்டுக்கு போய் என்ன செய்யுது, ஓடக்கரைக்கு பக்கத்துல அவங்க வீட்டுல இருக்கவங்கள கூட்டிட்டு வருது. வீட்டுல இருக்க பொம்மக்காவும் திம்மக்காவும் ஓடக்கரைக்கு வந்தாச்சு. ஓலமிட்டு அழறாங்க. கணவனுடைய உடலை பார்த்து அழறாங்க. அதுக்கு மேல விழுந்து ஓலமிட்டு பொம்மக்கா திம்மக்காவால வந்து தாங்கிக்கவே முடியல. ஏன்னா அப்பதான் புதுசா கல்யாணம் ஆயிருக்கு. ஒரு பிராமணன் நம்ம குலத்துக்காக, நம்ம கல்யாணம் பண்றதுக்காக அவனுடைய குலத்தையே விட்டுட்டு வந்தான். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷன் இப்படியா சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால தாங்க முடியாம நாங்களும் எங்க புருஷனோட வந்து தீப்பாய போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம்பட்டி அரண்மனைக்கு வந்து சிங்கம்பட்டி மன்னன்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி எங்களுக்கு நாங்க தீப்பாய வந்து அனுமதித்தாங்கன்னு. அவர் வந்து அவருக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு சிங்கம்பட்டி ஜமீனுக்கு. அவர் நினச்சி, நீங்கெல்லாம் அப்படி சாக வேணும்னு அவசியம் இல்லைம்மா, நீங்கள் எதுக்கு இங்கே இளம் வயதுல இப்படி சாகணும்னு சொன்னோன்னா, மங்கள பெண்கள் வந்து எங்களை பார்த்தா நகைப்பாரையா, வாழப்பகடை நம்மை இதற்கோ வருந்தி பெற்றான், சங்கடத்தை பார்ப்பதற்கோ சண்டாளிகள் போய் வாரோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தீப்பாய அனுமதி தரணும்னு சொன்னோன்னா மன்னனும் மன அழகி சரி உங்கள் விருப்பப்படி தீப்பாயை நான் வந்து அனுமதி அளிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சந்தன கட்டை அடக்கி பூப்பந்தல் போட்டு எல்லாம் கொடுக்குறாரு. கொடுத்தோன்னே பட்டன் அவங்க உடலில் வச்சு அவங்க இரு மனைவியரும் தீக்குளித்து உயிர் விட்டாங்க. ஆகாயத்தில் உள்ள தேவர்கள் எல்லாரும் முத்துப்பட்டன், பொம்மக்கா, திம்மக்கா ஆகிய மூவரையும் வாழ்த்துறாங்க. இப்படிதான் வந்து இந்த கதை வந்து முடியுது. இந்த கதை வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கிறத விட ஜாதிய கட்டுப்பாடுகள் அந்த காலத்துல எந்த அளவுக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த கதை மூலமா தெளிவா வந்து புரிஞ்சுக்க முடியாது. இன்னைக்குமே ஜாதி கொடுமைகள் நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. அதோட ஒரு பரிணாமமா தான் இந்த கதை வந்து இருக்கு. நன்றி, வணக்கம்.